நீங்க பொன்னி மில்ஸ்க்கு போனதுக்கு அப்புறமா அங்க ரெடி ஆகுற ஒவ்வொரு மெட்டீரியலும் தரம் குறைஞ்சு போகணும். அது மூலமா பொன்னி மில்ஸுக்கு மொத்தமா கெட்ட பேர் உண்டாகணும். பொன்னி மில்ஸ் தரமட்டமாகணும் கந்தசாமி.
அம்மா, என்ன ஆனாலும் எங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கும் போது அப்புறம் எதுக்குமா நாங்க கவலைப்படுறோம்? பொன்னி மில் தரமட்டம் ஆகும்மா, நீங்க கவலையே படாதீங்கம்மா. பூஜாம்மா, நீங்களும் அவசியம் வரணுமா?
ஆ, கண்டிப்பா வரோம்.
இந்தாங்க. அப்ப நான் வரேம்மா.
கண்டிப்பா வரேன்.
வாங்க.
வரேங்க.
ஆ, ம், சூப்பர், கலக்கிட்டீங்க மேடம்.
என்ன பூஜா?
செம்ம ஐடியா மேடம், அசத்திட்டீங்க. Congratulations madam. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்சிட்டீங்க.
ஆ, எப்படி?
தொழிலாளிங்கெல்லாம் பொன்னி மில்ஸ்ல மறுபடியும் வேலைக்கு சேர்ந்து பொன்னி மில்ஸோட பேரை பெருசா டேமேஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம யூனியன் லீடர் கந்தசாமியோட பொண்ணுக்கு உங்க செலவுல கல்யாணம் பண்ணி வச்சா தொழிலாளிங்க மத்தியில உங்களுக்கும் நல்ல பேரு கிடைக்கும். ம், ஆனாலும் சூப்பர் மேடம்.
என்னப்பா சொல்றீங்க? நீங்களா திருந்தி வந்துட்டீங்களா? உங்களை எப்படி சமாதானப்படுத்துறது, என்ன சொல்லி திரும்ப இந்த கம்பெனி கூட்டிட்டு வர்றதுன்னு நான் ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, நீங்களே மனசு மாதிரி வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
புத்தி கெட்டு போயிட்டோங்க ஐயா. இத்தனை நாளா மிருகமா இருந்தோம்னு கூட சொல்லாங்க ஐயா. பொன்னி அம்மாவோட வீடியோ எங்க எல்லாருக்கும் வந்துச்சு. அதை ரொம்ப லேட்டா தாங்க ஐயா பார்த்தோம். நாங்க எப்படி நன்றி கெட்டு போய் நடந்தோம்னே எங்களுக்கு தெரியல ஐயா. எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. மறுபடியும் எங்களை வேலைக்கு சேர்த்துக்குங்க ஐயா. ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சிருங்க.
ஐயா, என்ன காரியம் பண்றீங்க? நீங்கெல்லாம் உழைப்பாளிங்கய்யா, யார் காலையும் விழக்கூடாது, நெஞ்சு நிமித்தி கம்பீரமா இருக்கணும். என்னன்னு சொல்றது, ஏதேதோ நடந்து முடிஞ்சு போச்சு. சிலையை திருடினேன்னு என் மேல ஒரு கேஸ் போட்டாங்க. ஸோ கம்பெனியோட அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் என்னால் சம்பளம் கூட கொடுக்க முடியாமல் போச்சு. புரிஞ்சிக்க முடியுது, எந்த மனுஷனுக்கும் இந்த மனக்குழப்பம் இருக்கிறது தான். இப்போ உங்களெல்லாம் மன்னிச்சு பழசையெல்லாம் மறந்துட்டு உங்களை நான் ஏற்றுக்கிறேன்.
இனிமே நாம எல்லாரும் சகோதரத்துவத்தோட எல்லாரும் ஒத்துமையா வேலை செய்வோம். இந்த கம்பெனி பழைய மாதிரி நிமிர்ந்து நிற்க நாம எல்லாம் ஒன்றா உழைப்போம்.
ஐயா, உங்க மனசு வேற யாருக்குமே வராதுங்கய்யா. என்ன இருந்தாலும் பெரிய மனுஷங்கிறத நீங்க காமிச்சிட்டீங்க ஐயா. உயிர் உள்ள வரைக்கும் இதை நாங்க மறக்க மாட்டோம்யா. எங்க உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் கம்பெனிக்காக உழைப்போங்க ஐயா. ஆமாய்யா.
சூப்பர்ண்ணே, ரொம்ப நல்லா பேசுனீங்க. எனக்கே அப்படியே சிலுத்து போச்சு. ஆமா, எப்ப நீங்க இவ்ளோ நல்லவரா மாறுனீங்க? உங்க மனசும் மாறிடுச்சு. ஆ
நீங்க பேசி ஒரு வீடியோ அனுப்பினீங்களேம்மா, அதை கேட்ட உடனே மனசு ரொம்ப கலங்கிருச்சுமா. அதை கேட்ட பின்னாடியும் எங்க மனசு இறங்கலன்னா நாங்கெல்லாம் மனுஷங்களே இல்லம்மா.
ம், இப்போ புரியுதா பொன்னி, உன் வாய்ஸுக்கும் வார்த்தைக்கும் எவ்வளோ மரியாதை இருக்குன்னு? உன் வாய்ஸை கேட்டதும் எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க பாரு.
ஆ ம் பரவாயில்லன்னு, நீங்க பெரிய நடிகர் தான். பாருங்க, அவரே உங்களை நம்பிட்டாரு. பொதுவா ஒரு ஆள் மூஞ்ச பார்த்தே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஃபுல் ஜாதகத்தையும் சொல்லிடுவாரு. உங்க நடிப்பை பார்த்து அப்படியே ஏமாந்துட்டாரு. எப்படின்னு உங்களுக்கு அவார்டே கொடுக்கலாம்.
அம்மா, நாங்க ஏமா நடிக்க போறோம்? அப்படியெல்லாம் இல்லம்மா, மனசார திருந்தி வந்திருக்கோம்மா. எங்களை நம்புங்கம்மா.
என்னன்னு நடிப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இவ்ளோ சிரமப்பட்டு நடிக்கிறீங்க பாத்தீங்களா? நல்லா இல்ல.
பொன்னி, என்ன சொல்ற நீ?
என்னங்க, இருபது வருஷமா இவங்களையும் உங்க குடும்பத்தையும் நல்லபடியா பாத்துக்கிட்டு இருக்கோம்ல. நம்ம உப்பை தான் தின்னுகிட்டு இருக்காங்க. அந்த உப்புக்கு அவங்க விசுவாசமா இருக்க வேணாம். அந்த விசுவாசத்தை காட்டுறதுக்காக தான் இங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இல்லாதப்போ என்கிட்ட வந்து நடிப்பை காட்டினாங்க. இப்ப நீங்க வந்துட்டீங்க, அதனால உங்ககிட்ட நடிக்க வந்திருக்காங்க. அப்படிதானே?
என்னம்மா பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்கம்மா. நீங்க சொல்ற வார்த்தையை கேட்கும்போது உடம்பெல்லாம் கூசுதும்மா. எங்களை அவமானப்படுத்தாதீங்கம்மா.
நல்லா இருக்குன்னு நல்லா பேசுறீங்க. இத நீங்களா பேசுறீங்களா இல்ல யாராவது சொல்லி கொடுத்து பேசுறீங்களா?
நாங்க மனசுல நினைக்கிறத அப்படியே பேசுறோம்மா.
ம், நல்லா இருக்கு. இதெல்லாம் நீங்க பேசல, உங்களை இப்படி பேச வைக்கிறாங்க. அவங்க கொடுத்த பணம் உங்களை பேச வைக்குது. அது யாருன்னு உங்களுக்காவது தெரியுமா? தெரியாதுன்னா நான் சொல்றேன், மாயா.
என்ன பொன்னி சொல்ற? மாயா இவங்களை பேச வச்சாளா?
ம், ஆமாங்க. இவங்க நம்ம பழைய ஆளுங்கெல்லாம் கிடையாது. ஆ, இவங்க வேலை பார்க்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆஹா, கிடையவே கிடையாது. வேலை பார்க்கறதுக்கு இல்ல, வேவு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
அம்மா, வார்த்தையால நெருப்பள்ளி கொட்டாதீங்கம்மா.
இவங்களா?
ஐயா, தயவு செஞ்சு எங்களை நம்புங்க ஐயா.
பொன்னி, இவங்களுக்கும் மாயாவுக்கும் என்ன சம்பந்தம்?
உண்மைதானே தெரியணும். தோ இப்ப கேளுங்க.
அம்மா, நீங்க மறுபடியும் ஏமாற போறீங்கம்மா. கொஞ்சம் கவனமா இருங்கம்மா. அந்த படுபாவி யூனியன் லீடர் அந்த மாயான்ற பொம்பளை கிட்ட பணத்தை வாங்கிட்டு இன்னொரு திட்டத்தோட உங்க கம்பெனிக்கு வராங்கம்மா. திருந்தி போற மாதிரி போவோம், போய் அந்த கம்பெனியோட பொருளோட தரத்தை குறைப்போம், அந்த கம்பெனியை தரமட்டமாக்குவோம்லாம் பேசிட்டு வராங்கம்மா. அவங்களோட தந்திரத்துக்கு நீங்க பலியாயிடாதீங்கம்மா. எங்களை வாழ வச்ச தெய்வம் நீங்க. அந்த நன்றியில சொல்றேன், அந்த பாவிகளை நம்பி ஏமாந்துடாதீங்கம்மா.
என்னன்னு இப்ப முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்க போறீங்க?
சீ, போங்கய்யா வெளியே. உங்க முகத்தெல்லாம் முழிக்கிறதே பாவம். ஒரு நிமிஷம் கூட என் கண்ணு முன்னால் நிக்க கூடாது. போங்க, நீங்களா போறது நல்லது. பொன்னி, இந்நேரம் உங்க பேச்சை கேட்டு ஏமாந்துருப்பேன். நல்ல வேளை நீ வந்து காப்பாத்திட்ட. ஆமா, உனக்கு எப்படி இந்த தகவல்லாம் தெரியும்?
ஒரு குடும்பத்தோட மனசாட்சி அந்த குடும்பத்து பெண்கள் தாங்க. அவங்க கண்டிப்பா நன்றி இல்லாம இருக்க மாட்டாங்க. அவங்க தான் எனக்கு இந்த விஷயத்த சொன்னது.
பொன்னி, இனிமே இந்த பொன்னி மில்ஸை பத்தி எனக்கு கவலையே இல்லை.
என்ன பொன்னி ஃபோன் பண்றா? நாம அனுப்புன ஆட்கள் போனாங்களா இல்லையான்னு தெரியல, அதுக்குள்ள ஃபோன் பண்றா. ஹலோ,
என்னம்மா கண்ணு, சௌக்கியமா?
பேச்சுல திமிர் தெரிஞ்சாலும் வார்த்தையில பாசம் தெரியுதே பொன்னி மேடம்.
நான் உன்னை எதிரியாவே நினைக்கலையே. ஆ? நான் பாட்டுக்கு என் வேலையை செய்யறதுக்காக இந்த ஆபீஸ்க்கு வந்தேன். ஆனா இந்த வேலையை கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு காட்டணுங்கிற ஒரு வைராக்கியத்தை கொடுத்ததே நீதானே. அதனாலதான் இந்த பாசம்.
இப்ப சொல்லு, சௌக்கியமா இருக்கியா?
உன் குரல்ல அக்கறையை விட ஆணவம் ரொம்ப அதிகமா தெரியுதே. என்ன, ஒரு தடவை ஜெயிச்ச உடனே ஆணவம் கொஞ்சம் தலைக்கேறிடுச்சோ?
அப்படியா? சரி, ஆனவனே வச்சுக்கலாம். அது உன்னை ஒரு தடவை ஜெயிச்சதுக்கான ஆணவம் இல்ல, உனக்கு மறுபடியும் அடுத்த அடி கொடுத்தல்ல, அதுக்காக தான்.
அடுத்த அடியா? என்ன உளர்ற?
ஓ, உனக்கு இன்னும் தகவல் வரலையா? கூடிய சீக்கிரம் வந்துருமா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஆ?
அடுத்த அடி வாங்கறதுக்கு நான் உன் லைன்லயே வரலையே. நான் என்ன உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கிற அவ்வளோ சீப்பான ஆள் நினைச்சியா? ஆ, நான் ஒன்னும் அவ்வளோ சீப்பானவ இல்ல. Stop it!
மாயா, உங்க மில்லு ஆளுங்களை எங்க மில்லுக்கு வேலைக்கு அனுப்பி அப்போ மூக்கறுப்பட்ட, இப்போ எங்க மில்லு ஆளுங்களையே ஆபீஸ்க்கு அனுப்பி டிராமாவை பண்ண வச்சிருக்கேன். ஆனா இப்படிலாம் பண்றதுக்கு உங்க ஊர்ல என்ன பேர் மாயா? எங்க ஊர்ல சீப் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஆ இல்ல, நீ வேணா ஒண்ணு பண்ணு, அப்படியே உன் ஆபீஸ்க்கு வெளியில எட்டி பாரு. இங்க மூக்கறுப்பட்டவங்க அங்க உன் வாசல்ல நின்னுட்டு இருப்பாங்க. பாரு பாரு.
நோ!
என்ன நோ? ஆ
ஏய் பொன்னி, இத பாரு, வாய் இருக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் உளறிட்டு இருக்காத. கவர்மெண்ட் ஆர்டர் விஷயத்துல நான் அப்படி பண்ணேன்னா அது ஏதோ ஒரு பிசினஸ் போட்டி.
ம்,
பிசினஸ் போட்டியில ஜெயிக்கிறதுக்கு இங்க பாரு, நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். ஆனா ஒருத்தரோட கம்பெனி அழிக்கணும்லாம் நினைக்க மாட்டேன். இங்க பாரு, இந்த மாயாக்குன்னு ஒரு பிசினஸ் எத்திக்ஸ் இருக்கு.
ரொம்ப நடிக்காத மாயா. என் கம்பெனி ஆளுங்களை என்கிட்ட மன்னிப்பு கேக்குற மாதிரி நடிக்க அனுப்புனது நீ. அதனால அவங்க எங்ககிட்ட வந்து நடிச்சு நாங்க அந்த நடிப்பை நம்பி திரும்ப அவங்கள வேலைக்கு சேர்த்து அவங்க தயாராகிற துணியோட குவாலிட்டியை குறைச்சி எங்க கம்பெனியை தரமட்டமாக்குவாங்க. எங்க டீலர்ஸ் எல்லாம் உங்ககிட்ட வந்து எங்க கம்பெனி தரமட்டமாக்கி உங்க கம்பெனி மேலோங்கி போயிடும். ஆ, இதானே உன்னோட கனவு?
அது கனவாவே இருக்கட்டும். நீ நினைக்கிறதெல்லாம் வெறும் கனவா மட்டுமே தான் இருக்கும், சரியா? ஆனா நீ என்ன கனவு வேணாலும் காணு, சரியா? ம்
ஏய் பொன்னி, சும்மா கண்டதையெல்லாம் ஃபூலிஷ்தனமா பேசாத. நீ என்ன பேசுறேங்கிறதே எனக்கு புரியல. ஏய், நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன உன்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுக்கும் உன் கம்பெனி அழிக்கிறத பத்தியே திட்டம் போடுறதுக்கும் என்ன என்ன வேலை இல்லாதவன் நினைச்சிட்டு இருக்கியா? ஏய், உன்ன மாதிரி நான் சும்மா ஒரே ஒரு கம்பெனியை கட்டிக்கிட்டு அலையிறவ கிடையாது. எனக்குன்னு மூணு மில்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட பிசினஸ் இருக்கு. சோ நீ உன்னை பத்தி ரொம்ப ஓவரா நினைச்சுக்காத பொன்னி. ஆ,
சரி, நீ சொல்ற மாதிரி உனக்கு ஏகப்பட்ட வேலைங்க இருக்கலாம். உனக்கு எவ்வளவோ கம்பெனி எவ்வளவோ பிசினஸ் இருக்கும்போது, ஆனா என்ன பார்த்து நீ பொறாமப்படுறல்ல, அப்போ அது உண்மைதானே? எனக்கு கிடைச்சது உனக்கு கிடைக்கலையேங்கிற பொறாம, அதான் உன் முகத்துல அப்படியே எழுதி ஒட்டியிருக்கே. அதனால என்னை போட்டியா நினைக்கிறது, என் கம்பெனியை அழிக்க ஆள் அனுப்புறது, இதெல்லாம் என்கிட்ட வேண்டாம். உன்னோட இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுற ஆளு நான் இல்லை. ஏன் தெரியுமா? என் பேரு பொன்னி வேலுச்சாமி. வேலுச்சாமி யாருன்னு தெரியுமா? என்னோட அப்பா. என்னோட அப்பா எனக்கு நேர்மையோட தைரியத்தையும் சேர்த்து கொடுத்து வளர்த்துருக்காரு. அதனால உன்னோட இந்த சின்ன சின்ன மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சவே மாட்டேன். ஆ,
நான்சென்ஸ். ஏய், நானும் அதே வேலுச்சாமியோட பொண்ணுதாண்டி. உன்னை பார்த்துலாம் நான் பயந்துட மாட்டேன்.
இங்க பாரு, நான் உனக்கு ஃபைனலா ஒன்னு சொல்றேன். உன்னால முடிஞ்சா, தைரியம் இருந்தா நேருக்கு நேரா வந்து மோதிப்பாரு. பிசினஸ்ல நீ எவ்வளவு வேணாலும் போட்டி போடு, அதுக்கு நான் தைரியமா பதில் கொடுக்கறேன். ஆனா கோழை மாதிரி முதுகுல வந்து குத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஆ ஆ உனக்கும் அப்பான்னு ஒருத்தர் இருந்திருப்பாரு, நல்லது கெட்டது சொல்லி வளர்த்திருப்பாரு, கரெக்டா? அந்த நல்லதுல ஏதாவது ஒண்ண வச்சு என்கிட்ட சண்டை போடு, அந்த சண்டைக்கு நானும் தயார். இதான் ஒரு நேர்மையான பிசினஸ் உமனோட அழகு. வையிடி போன.
ஷிட்.
ச்சே! அவளை எதிர்த்து ஒரு அடி கூட வைக்க முடியல. அடுத்த நிமிஷமே அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிடுறா. ரொம்ப நாள் கழிச்சு மோதி பாக்குறதுக்கு ஒரு சரியான ஆள் கிடைச்சான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஆனா ச்சே!
மேடம், கோவப்படாதீங்க. கண்டிப்பா உங்க ஆசை நிறைவேறும். பொன்னியும் தோப்பா, தலை குனிஞ்சு நிப்பா. உங்களோட உண்மையான பவரை புரிஞ்சுப்பா. அதுக்கு நான் இமோஷனல் பிளான் ஒன்னு வச்சிருக்கேன், அதுபடி மூவ் பண்ணலாம்.
ஷோ, இந்த அட்வைஸ் பண்ற ஆறுதல் படுத்துறேங்கிற பேர்ல வெறுப்பேத்தாம என்ன பிளான்னு சொல்லு.
மேடம், பொன்னியோட முக்கியமான ஸ்ட்ரென்த்தே பெண்கள் தான். என்னைக்கு லேடிஸ் எல்லாம் வச்சு அவங்க கம்பெனில ஒரு யூனிட் ஃபார்ம் பண்ணாங்களோ அன்னைக்கே அவங்க அசைக்க முடியாத சக்தி ஆயிட்டாங்க. பொன்னி சொன்னானா அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. வேற வேற கம்பெனில வேலை பாக்குற லேபர்ஸோட பொண்டாட்டிங்க கூட பொன்னிய தான் ஹீரோயினா நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க இப்போ யூனியன் லீடர் கந்தசாமியோட பொண்ணு கல்யாண செலவெல்லாம் ஏத்துக்கிறீங்களா மேடம்? இதுதான் லேடிஸ் லேபர்ஸ் மத்தியில நீங்க போட போற புள்ளையார் சுழி. இந்த ஒரு கல்யாணத்தோட நிறுத்த வேண்டாம் மேடம். இனி அவங்க வீட்ல நடக்கிற எல்லா விசேஷங்களையும் நீங்க முன்னாடி நிக்கணும். நம்ம வீட்ல நல்லது நடந்தா மாயா மேடம் இருக்காங்கன்ற நம்பிக்கைய அவங்களுக்குள்ள ஆழமா விதைக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட ஹீரோயின் பொன்னி கிடையாது, நீங்க தான் மேடம். அது இன்னும் உங்களை பவர்ஃபுல் ஆக்கிடும் மேடம். அதுக்கப்புறம் நீங்க பொன்னியையும் பொன்னி மில்ஸையும் என்ன வேணாலும் பண்ணலாம். அண்ட் லேடிஸ் மத்தியில உங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கும்.
கந்தசாமியையும் மத்த லேபர்ஸையும் மறுபடியும் வேலைக்கு அனுப்புறதுக்காக தான் இந்த கல்யாணத்தையே ட்ரம்ப் கார்டா யூஸ் பண்ணுன்னு நினைச்சேன். ஆ, இதுல இப்படி ஒரு பிளான் இருக்குல்ல பூஜா, செம்ம ஐடியா தான். எனக்கு நீ சொன்னப்ப கூட சரியா புரியல, இப்போ புரியுது.
அட, ஃபுல் பிஸியா?
ஆ வாங்குங்க.
அடா, என்ன ஸ்கூல் புள்ள மாதிரி எந்திரிச்சுக்கிட்டு உட்காரு.
அதெல்லாம் பரவாயில்லைங்க.
ஆ, என்ன பண்ணிட்டு இருந்த?
ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் டெண்டர் எடுத்திருக்கோம்ல, இதுக்கு முன்னாடி டெண்டர் எடுத்தவங்க அவங்க என்ன ரா மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்டை பண்ணாங்க அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்கேன். அது தெரிஞ்சா அதை விட பெட்டரா நாம கொடுக்கலாம்ல, அதுக்கு தான்.
ஆச்சரியமா இருக்கு பொன்னி, நான் கூட இவ்வளோலாம் எஃபோர்ட் போட்டதே கிடையாது. டயத்துக்கு கொடுக்கணும், குவாலிட்டியாக கொடுக்கணும்னு நினச்சிருக்கேனே தவிர மற்றவங்க செய்யாத டிஃப்ரெண்ட்டாக நாம் எப்படி செய்யறேன்னு யோசிச்சிருக்க பாரு. அசத்துற பொன்னி, இருபத்தி நாலு மணி நேரமாக கம்பெனியை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க பாத்தியா? கம்பெனி பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துடுவேன்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான்.
பொன்னி,
ஆனால் நீ வேற.
என்ன நீ என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ரொம்ப நேரமா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. என்னால முடிஞ்சது சூப் போட்டு கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோங்க.
ஐயோ, நீங்க எதுக்கு இதெல்லாம் கொண்டு வரீங்க? பவுனு கிட்ட கொடுத்தா அவ கொண்டு வர மாட்டாளா?
பவுனு கடைக்கு போயிருக்கா. ஏன் நான் சூப் போட்டு கொண்டு வந்து கொடுக்க கூடாதா?
அப்படி இல்லைக்கா, உங்களை சிரமப்படுத்த வேணான்னு பொன்னி நினச்சிருப்பா.
அது
இதுல எனக்கு என்ன சிரமம் இருக்கு, எடுத்துக்கோமா.
அண்ணி, சூப்ல பூண்டை தூக்கலா போட்டிருக்கீங்க போல இருக்கு.
ம், அப்படியா?
எப்படி பொன்னி கண்டுபிடிச்சா எனக்கு தெரியவே இல்லை.
என்னப்பா கிச்சன்லயே இருந்தவ அவ, அவளுக்கு தெரியாதா?
அப்போ கம்பெனி விஷயத்திலையும் கலக்கிற, வீட்டு விஷயத்திலையும் அசத்துற.
ஸ்வேதா, ஸ்வேதா,
ஸ்வேதா, ஸ்வேதா, ஸ்வேதா, ஒண்ணு இல்லம்மா. இங்க பாரு, மாப்பிள்ள இந்த தண்ணி அங்க வைங்க. பொறுமையா பாத்து எந்திரே, உட்காரு.
பாத்து.
ஒண்ணு இல்ல ஸ்வேதா.
கடவுளே.
என்ன பண்ற சந்துரு?
ஸ்வேதா, பயந்துட்டியா? இங்க பாரு, லேசான மயக்கம்தான் சரியா? கொஞ்சமா வாமிட் பண்ணா அவ்வளோதான். இதுக்கெல்லாம் போய் பயப்படாத, ஓகே?
ஹே சந்துரு, நான் ஒன்னும் பயப்படல. நீ பதறத பார்த்தா நீ தான் ரொம்ப பயந்த மாதிரி இருக்கு. எனக்கு கொஞ்சம் லேசா மயக்கம்தான். ஆனா அது கூட இப்போ ஏன் திடீர்னு இப்படி வந்துச்சுன்னு தான் தெரியல. ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
ஸ்வேதா, ஒரு கன்ஃபியூஷனும் வேண்டாம். நிறைய இன்சிடென்ட்ஸ் உனக்குள்ள நடந்து முடிஞ்சிருச்சு.
இன்சிடென்ட்டா? புரியலையே.
முன்ன நமக்குள்ள காதல்னு ஒன்று இல்லவே இல்லை. இப்போ என் மேலே அதிகமாக இருக்கு. அதுவும் இல்லாமல் நமக்கு கல்யாணமும் ஆயிருச்சு. அப்போ மயக்கம் வந்துதான் ஆகணும்.
என்னடா லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க?